கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இந்த நாளிலும் en dhevanum naanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்கான சிந்தனை லூக்கா எழுதின புஸ்தகம் 19வது அதிகாரம் 5வது வசனம். சிம்பிளாக சொன்னால், இயேசு இன்னைக்கு உங்கள் வீட்டுக்கு வரார், கூட்டிகிட்டு போங்க. இந்த சத்தியத்தை கேட்கும்போது இயேசு உங்கள் வீட்டில் இருப்பார். விசுவாசிங்க. அவர் இருந்தால் உங்கள் ப்ராப்ளம் எல்லாம் சால்வு. இங்கே சொன்னார்ல, சகேயுவே சீக்கிரமாக இறங்கி வா, இன்றைக்கு நான் உங்கள் வீட்டில் தங்கணும். இன்னைக்கு இயேசு உங்கள் வீட்டில் தங்குவார். நீங்கள் விசுவாசித்தா நம்ம எல்லாம் போர்டு மாட்டிருப்போம், இயேசு இந்த வீட்டின் தலைவராக இருக்கிறார்னு. இல்லை, நான் சொல்கிறேன், ஆண்டவருடைய நாமத்தில் இந்த வசனத்தை வச்சு சொல்கிறேன். வேத வசனம் சொல்லுது, இன்னைக்கு இயேசு உங்கள் வீட்டில் தங்குவார். ஏன்னா ஆபிரகாம் சொல்றார், இன்றைக்கு எனக்கு இந்த காரியத்தை கர்த்தர் சித்திக்க பண்ணுவாரானால் அப்படின்னு. ஆதியாகமம் 24வது அதிகாரத்தில் 12வது வசனத்தை, எஜமானாகிய ஆபிரகாமின் தேவனாகிய இருக்கிற கர்த்தாவே, இன்றைக்கு நீர் எனக்கு காரியத்தை சித்திக்க பண்ணி. இன்னைக்கு உங்களுடைய காரியம் சித்தி ஆகும். என்னென்ன காரியத்துக்காக நீங்க பிரயாசப்படுறீங்களோ அந்த காரியத்தை ஆண்டவர் சித்திக்க பண்ணுவார். ஏன்னா உங்க வருமானத்தை பற்றி ஒரு இடைவெளிமானால், யாக்கோபு சொல்றார், நான் இன்றைக்கு போய் உங்களுடைய லாபான்ட்ட வாருமையா வாங்க, இன்னைக்கு வந்து மந்தையெல்லாம் பார்ப்போம், புள்ளியான எனக்கு வருமானத்தை நான் எடுத்துக்கிட்டேன், உங்கள் வருமானத்தை நீங்கள் கொண்டு போங்க. நான் சொல்றேன், உங்கள் வருமானத்தை ஒருத்தரும் கை வைக்க முடியாது. இதுவரை இழந்ததெல்லாம் உங்களை தேடி வரும். இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து மோசே சொல்றார், நீங்கள் சும்மா இருக்க, இன்றைக்கு காண்கிற எகிப்தியனை இனி காண மாட்டேன். உங்களை டார்ச்சர் பண்ணி வருடங்களாக மாதங்களாக உங்களை அடிமை போல நடத்துகிறாங்களா? இன்னைக்கு சொல்லுகிறார், நீங்கள் சும்மா இருங்க, கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ண போகிறார். ரூத்து சொன்னார்ல, ரூத்துக்கிட்ட நகோமி சொல்வார்ல, இன்னைக்கு இந்த காரியத்தை முடிக்காம போவாஸ் தூங்க மாட்டான். இயேசு கிறிஸ்து உங்க காரியத்தை இன்னைக்கு முடிக்காம அவர் சும்மா இருக்க மாட்டாருங்க. கழுதையை தேடி போன சாமுவேலுக்கு, சவுலுக்கு, கழுதையை தேடி போன சவுலுக்கு ராஜ்யபாரம் கிடைத்து பாருங்க. அதில் அபிஷேகம் பண்ண உடனே அவருடைய இருதயம் மாற்றுகிறது, சமயத்துக்கு ஏற்ற புத்தி கிடைக்குது, எல்லாமே ஒரே நாளில். இன்றைக்கு அப்படி உங்களுக்கு அற்புதம் செய்வார். அற்ப விசுவாசிகளை மத்தேயு 6:30 சொன்னது போல, இன்றைக்கு இருந்த நாளைக்கு அடுப்புல போ காட்டு புஷ்பங்களுக்கு கர்த்தர் உடுத்து வித்தா உங்களுக்கு செய்ய மாட்டாரா? நீங்க ஏன் கவலைப்படுறீங்க? கவலையப்படாதுங்க. இன்றைக்கு உங்க வீட்டில் ஒரு பெரிய மாற்றுதல், ஒரு பெரிய ஆசீர்வாதம், உங்க வீட்டில் இயேசு தங்குகிறார். இந்த நாள்ல இருந்து ஒரு பெரிய மாற்றத்தை ஊரார் உலகத்தார் பார்க்க கர்த்தர் உங்களுக்கு கிரியை செய்ய போகிறார். நீங்கள் நல்ல தகப்பனே, ஆண்டவரே, இன்றைக்கு இவங்க காரியத்தை சித்திக்க பண்ணி, இன்றைக்கு இவருடைய காரியத்தை வாய்க்க பண்ணி, இன்றைக்கு ஆண்டவர் எடுக்கிற எல்லா பிரயாசங்களும் வாய்க்க பண்ணி, ஆண்டவரே அந்த வீட்டில் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்ட சந்ததி என்று சொல்லும்படி கிருபை செய்யும் நல்ல பிதாவே, ஆமென்.